கோவை மாவட்டம் குறிச்சி பகுதியில் பொதுமக்கள் பயனடையும் வகையில் மாநகராட்சி சார்பாக அமைக்கப்பட்டுள்ள பாதாள சாக்கடை திட்டத்தை அமுல்படுத்த கோரி மேயரிடம் எடுத்துக் கூறிய பொதுமக்கள். கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலம் எண்பத்தி ஐந்தாவது வட்டத்திற்குட்பட்ட குறிச்சி வெங்கடாச்சலபதி நகரில் பொதுமக்கள் நலன் கருதி கோவை மாநகராட்சி சார்பாக கட்டப்பட்டுள்ள பாதாள சாக்கடை வசதிகளை ஒரு சிலர் தடுத்து நிறுத்தி வருகின்றனர். இதனால் மாநகராட்சியின் திட்டம் செயல்படுத்த முடியாமல் உள்ளது. எனவே கோவை மாநகராட்சியின் மேயர் மற்றும் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் அதனை ஆய்வு செய்து சாக்கடை நீர் செல்லும் வகையில் வழிவகை செய்து தர வேண்டும் என்று குறிச்சி பகுதியின் பொதுமக்கள் திமுக கழக மூத்த முன்னோடி சிதம்பரம் தலைமையில் இன்று மேயர் ரங்கநாயகி மற்றும் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரனை சந்தித்து இது குறித்து எடுத்துக்கூறி இதனை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நிவர்த்தி செய்து இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ள சாக்கடை நீர் புதிதாக கட்டப்பட்ட சாக்கடை திட்ட வழிப்பாதையில் செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். கோவை மாவட்டம் தெற்கு வட்டம் குறிச்சி எண்பத்தஞ்சாவது வட்டம் வெங்கடாஜலபதி நகரில் தனியார் இடத்தில் செல்கின்ற சாக்கடை நீரை வேறு பாதையில் மாற்றித்தர பொதுமக்கள் சார்பாக பல முறை மனுக்கள் கொடுத்து நமது மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களுடைய சீரிய முயற்சியில் ஆய்வு செய்து மதிப்புக்குரிய மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் ஆளுங்கட்சி தலைவர் அவர்களும் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களெல்லாம் நேரில் வந்து ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்த பிறகு தனியார் இடத்தில் செல்லுகின்ற சாக்கடை நீரை மாற்றுப்பாதையில் கொண்டு செல்ல உத்தரவிட்டார். அந்த உத்தரவின் பேரில் நமது தெற்கு மண்டலத்தினுடைய குனியமுத்தூர் துணை ஆணையாளர் அவர்களும் உதவி பொறியாளர் அவர்களும் ஏடபிள்யூ சார் அவர்களும் சர்வே டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அதிகாரிகளும் வந்து ஆய்வு செய்து இரண்டு முறை சர்வே செய்து இது தனியாருக்கு செல்லுகின்ற சாக்கடை நீரை வேறு பாதையில் மாற்றிட உத்தரவிட்டார்கள். அதன் பெயரில் டெண்டர் போடப்பட்டது. டெண்டர் எடுத்தவர்கள் வேலை செய்து டிச்சும் கட்டிவிட்டார்கள். கழிவுநீர் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் திமுகவை சேர்ந்த ஒரு நபர் தனிப்பட்ட வஞ்சகத்தால் இந்த சாக்கடை நீர் எங்கள் ஏரியாக்குள் வரக்கூடாது என்று வெங்கடாஜலபதி நகர் மக்களை தட்டிவிட்டு கலவரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். நான் திமுகவில் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் உறுப்பினராக இருக்கிறேன். நான் அந்திம காலம் வரைக்கும் அந்த உறுப்பினராகத்தான் இருப்பேன். என்னுடைய தலைவர், கழகத் தலைவர் ஐயா அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே இயங்குகின்ற தமிழகத்தினுடைய மாடல் அரசு சிறப்பாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலே தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் சாலை வசதி, சாக்கடை வசதி, தண்ணீர் வசதி, மின்சார வசதி உடனே செய்திட சட்டமன்றத்தில் ஆணையிட்டார்கள். அந்த ஆணையின் பிறகு அனைத்து பகுதியிலும் சிறப்பான முறையிலே ரோடுகள் அமைக்கப்பட்டன, சாக்கடை நீர் கட்டப்பட்டன, தெருவிளக்குகள் கட்டப்பட்டன. ஆனால் தண்ணீர் பதினைந்து நாள் பதினாறு நாள் வந்த சிறுவாணி தண்ணீர் இப்பொழுது ஆறு நாள் ஏழு நாள் வருகிறது. இப்படி ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தால் நமது கோவை மாநகராட்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பொதுமக்கள் குறையை தீர்ப்பதற்காக இந்த சாக்கடை பிரச்சனையை மிக விரைவில் செய்து கொடுத்தமைக்காக அவரை பாராட்டுவதற்காக நாங்கள் பொதுமக்கள் இங்கே வந்திருக்கின்றோம். மதிப்புக்குரிய ஆணையாளர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கவும், மாண்புமிகு மதிப்புக்குரிய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கவும், துணை மேயர் அண்ணன் வெற்றி செல்வன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கவும் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். அவர்கள் ஆய்வுக்காக வெளியே சென்றதாக அலுவலர்கள் கூறியதன் அடிப்படையில் அவர்களுக்காக எங்கள் பொதுமக்கள் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேவை மகேசன் சேவை. அந்த வகையில் சேவை செய்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. குறிப்பாக தொண்ணூத்தஞ்சு வட்ட மாமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை சகோதரர் எஸ் ஏ காதர் அவர்களுக்கும், ஆளுங்கட்சி தலைவர் அருமை தம்பி தொண்ணூ நூறாவது வார்டு கவுன்சிலர் கார்த்திகேயன் அவர்களுக்கும், தெற்கு மண்டல தலைவி தொண்ணூற்றி நாலு வட்டமன்ற மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி தனலட்சுமி ரங்கநாதன் அவர்களுக்கும், எண்பத்தஞ்சு வட்ட மாமன்ற உறுப்பினர் வசந்த் அவர்களுக்கும், தொண்ணூற்றி ஒன்பதாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் அஸ்லாம் பாஷா அவர்களுக்கும், தொண்ணூற்றி ஏழு மாமன்ற உறுப்பினர் உதயகுமார் அவர்களுக்கும், தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர் தம்பி குணசேகரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி நன்றி நன்றி.